அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நாட்டு மாட்டு காளை கன்றுகள், அதாவது காங்கேயம் காளை கன்றுகள் விற்பனைக்கு இருக்குது. அதை பார்க்குறேங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது காரி காளைக்கன்றுங்க.
வா இங்க வா.
காங்கேயம் காரி காளைக்கன்று. இதுக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு மாதம் இருக்குங்க. அருமையான காளை கன்றுங்க. விரிகொம்பில் நல்லா விரிஞ்சு மேலே போய் கூடக்கூடிய கொம்பு அமைப்புங்க. கண்ணுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு மாதம் இருக்குங்க வயது. இதனுடைய விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரரூவா சொல்லுதுங்க. கன்றுக்குட்டி நல்ல சாதுவான குணங்க, நல்ல சுறுசுறுப்பும் இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா பர்கூர் செம்மறைக்குமே அரளிக்கருக்குமே பிறந்த ஒரு கன்றுங்க. இது காளைக்கன்று தாங்க. இதனோட வயசும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மாதம் இருக்குங்க.
அப்படியே இருக்கு.
இதனுடைய விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரரூவா வருதுங்க. இது நல்ல சூட்டிப்புங்க, நல்ல ஃபோர்ஸில் இருக்குது.
வா.
இது கொஞ்சம் உடல் கூச்சத்தோடு இருக்கிறங்காட்டி கொஞ்சம் படபடப்பாக தெரியுதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து பார்க்குறது ஒரு மயிலை காளை கன்றுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மாதம் பதிமூணு மாதம் வயது தான் இருக்குங்க. கன்று நல்ல உடல் அமைப்புங்க, நல்ல திமிலேத்தத்தோட நல்ல கண்ணாக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா நேர் கொம்பில் கொஞ்சம் கூடுகொம்பு மாதிரி வந்து சேரக்கூடிய காளை கன்றுங்க. இது பார்த்திங்கன்னா சுழி சுத்தத்தில் தான் இருக்குது. இப்போ நம்ம பார்த்த மூணு கன்றுமே சுழி சுத்தம் தாங்க. இதனுடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரரூவா சொல்லுதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.